விவசாயத்திற்கு பெயர் போன நமது Dharmapuri மண், குறிப்பாக சேலம் மாவட்டத்து மாங்கனி என்பது கிருஷ்ணகிரி Dharmapuri யை ஒருங்கிணைந்த அந்த மாம்பழத்திற்குத்தான் அத்தனை பெயர். இன்று அமைதியாகத்தான் சென்று கொண்டிருக்கிறது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வெறும் குவாரி அல்ல, நமது வருங்கால தலைமுறையின் புதைக்குழி. பாப்பிரெட்டிப்பட்டி, வேப்பனஹள்ளி, பொம்முடி முதல் மாரனஹள்ளி வரை நிலத்தடி நீரை உறிஞ்சும் இந்த பாதாள சாக்கடைகள் உருவானது எப்படி? இங்கே கடத்தப்படுவது வெறும் கற்கள் தானா அல்லது இந்தியாவின் விண்வெளி ரகசியமா? இந்த குவாரியின் கீழ் இருப்பது வெறும் மண்ணும் கற்களும் அல்ல. நமது மண்ணில் இருப்பது சாதாரண கற்கள் அல்ல, மாலிப்டினம். இது இந்தியாவின் சொத்து. ராக்கெட் இன்ஜின்களும் அணு உலைகளும் தயாரிக்க பயன்படும் மிக அரிதான உலோகம். வெப்பத்தை அதிகமாக சூடேற்றிக் கொள்ளாமல் இது கடத்துகின்ற ஒரு அற்புத உலோகம். டோலரைட் உலக சந்தையில் பல கோடி மதிப்புள்ள கருப்பு நிற கிரானைட். குவார்ட்ஸ் எலக்ட்ரானிக் துறையின் முதுகெலும்பு. இந்த தங்கம் போன்ற கனிமங்களை மண் விலைக்கு தனியார் மாஃபியாக்கள் அள்ளிச் செல்கின்றன. சட்டம் என்ன சொல்கிறது? வெறும் தரைமட்ட கற்களை எடுக்க அனுமதி பெற்றுவிட்டு 150 அடி ஆழம் வரை பூமியின் குடலை பிடுங்குகிறார்கள்.
பொம்முடி, சின்னப்பள்ளி, மாரண்டஹள்ளி என பல ஊர்களில் இன்று நிலத்தடி நீர் ஆதாள பாதாளத்திற்கு சென்று விட்டது. நீதிமன்றம் என்ன சொல்கிறது? குவாரிகளையும் லாரிகளையும் டிஜிட்டல் முறையில் கண்காணி என்றது. ஆனால் அரசு ஏன் தயங்குகிறது? ஆயிரக்கணக்கான வழக்குகள் இன்று அத்துமீறலுக்காக பதியப்பட்டிருக்கின்றன. ஆனால் கொள்ளையடிக்கப்பட்ட அந்த பல கோடி மதிப்புள்ள கனிமங்கள் எங்கே? இந்த நிலத்தை மீண்டும் யார் சீரமைப்பார்கள்? அரசு மெத்தனமாக இருக்கிறது. எதற்கு காத்திருக்கிறது? ஆனால் மக்களும் அலட்சியமாகத்தான் இருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான லாரிகள் நம் கண் முன்னால் நம் ஊர் செல்வத்தை கடத்தி செல்லும் போது வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இன்று நாம் மௌனமாக இருந்தால் நாளை நமது Dharmapuri ஒரு மிகப்பெரிய பாலைவனமாக மாறும். கொள்ளை போன பிறகு சட்டம் பேசுவதில் என்ன பயன்? கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம். இதற்கு என்னத்தான் தீர்வு?
Dharmapuri மக்களே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மண் பிரதேசத்திற்கும் ஒரு தனித்துவம் உண்டு. ஆனால் Dharmapuri அதற்கு கீழே இருக்கக்கூடிய மாலிட்டினுடைய மதிப்பு என்பது அது எண்ணிலடங்காதது, சொன்னால் விவரிக்க முடியாத அத்தனை விஷயங்கள் கொள்ளை போகின்றன. இன்றளவும் நீங்கள் தினசரி பத்திரிகைகளை எடுத்து பார்த்தால் ஒவ்வொரு நாளும் இது தொடர்பான பிரச்சனைகள் சொல்லப்பட்டு தான் வருகின்றன. நீதிமன்றமும் இந்த டிஜிட்டல் விஷயங்கள் வழியாக எத்தனை அளவு மண் லாரிகளில் எடுத்து செல்லப்படுகிறது, அது எப்படியெல்லாம் கொண்டு செல்லப்படுகிறது, புதிது புதிதாக இன்றைக்கு சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன, அந்த சாலையின் வழியாக நள்ளிரவில் எவ்வளவு மண் கற்கள் எடுத்து செல்லப்படுகின்றன, இதெல்லாம் கண்காணிக்க வலியுறுத்தி கொண்டேதான் வருகிறது. ஆனால் ஒட்டுமொத்த இந்த செல்வமும் கொள்ளை போன பிறகு அதை கண்காணித்து என்ன பயன்? விழித்துக் கொள்ளுங்கள் Dharmapuri மக்களே. அங்க இருக்கக்கூடிய சட்டவிரோத குவாரிகளை மூட வேண்டும். ஆனால் அனுமதி கேட்டிருப்பது ஒரு அளவு, எடுக்கப்பட்டிருப்பது அதைவிட அதிக அளவு. இதையெல்லாம் நீங்கள் தான் கண்காணித்து உள்ளாட்சி அமைப்புகள் தமிழ்நாடு அரசுக்கு எதிராகவே கூட தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும். இல்லையெனில் ஒரு வாழ தகுதியற்றதாக, நான் மிகைப்படுத்தி சொல்லவில்லை, வாழ தகுதியற்ற ஒரு நிலமாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.